வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுப்பிக்கப்பட்ட அம்பாசிடர் காரில் கவர்னர், முதலமைச்சர் நகர்வலம். 10 வயது சிறுமிக்கு புதுவை லாரி டிரைவர் பாலியல் தொல்லை. கடத்த முயன்றவரை தர்ம அடி கொடுத்து போலீசில் ஒப்படைப்பு. ஒரு இட்லிக்கு ஒரு ஈ என்று சரி பாகமாக அமர்ந்திருந்ததால் அதிர்ச்சி. ஹோட்டலுக்கு சாப்பிட வந்த வாடிக்கையாளரிடம் பொறுப்பு இல்லாமல் பேசிய உரிமையாளர். இனி விரிவான செய்திகள். தனது ஆசை காரணமாக அம்பாசிட்டரில் துணைநிலை ஆளுநரை அழைத்துக் கொண்டு வீதி வீதியாக சென்று புதுச்சேரியை சுற்றி காட்டிய முதலமைச்சர் ரங்கசாமி. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி சிறு வயது முதலே ஒரு வாகன பிரியர். சட்டமன்ற உறுப்பினராக தனது அரசியல் பயணத்தை துவங்கியது முதல் முதலமைச்சர், என்ஆர் காங்கிரஸ் கட்சித் தலைவர், மீண்டும் முதலமைச்சர் என்று இந்திய அரசியலில் அசைக்க முடியாத ஒரு சக்தியாக இருந்தாலும் எப்பொழுதும் இருசக்கர வாகனத்தில் அதிகம் செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளார். கடந்த மார்ச் மாதம் தனது பழைய யமகா RX 100 பைக்கை புதுப்பித்தார். மேலும் அந்த பைக்கில் வந்துதான் தற்பொழுது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான தனது வாக்கினை செலுத்தினார். இந்த நிலையில் 1997ஆம் ஆண்டு அவர் முதன் முதலில் அம்பாசிடர் கார் வாங்கி பயன்படுத்தி வந்துள்ளார். பின்னர் நாளடைவில் புதிய ரக கார்கள் வர அதனை வாங்கி பயன்படுத்தி வந்தார். இதனால் அம்பாசிடர் கார் ஓரம் கட்டி அவரது வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. பல வருடங்களாக கார் உபயோகிக்காமல் நின்றிருந்ததால் பழுதாகி மிகவும் மோசமான நிலையில் இருந்துள்ளது. இதனை கண்ட அவர் அதனை விற்கவோ அல்ல அப்புறப்படுத்தவோ மனமில்லாமல் அதனை புதுப்பிக்க அவரது உதவியாளர்களுக்கு அறிவுறுத்தி உள்ளார். அதன்படி காரை தூத்துக்குடியில் உள்ள ஒரு பணிமனையில் கடந்த 10 மாதங்களுக்கு முன்னர் சீர் செய்ய அனுப்பி வைத்திருந்த நிலையில் தற்பொழுது அக்கார் சீர் செய்யப்பட்டு புது பொலிவுடன் முதலமைச்சர் இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இந்த செய்தியினை செய்தித்தாள் மற்றும் ஊடகங்கள் மூலம் அறிந்து கொண்ட புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan முதலமைச்சர் ரங்கசாமிக்கு அவரது செல்போனில் தொடர்பு கொண்டு, அண்ணா, தாங்கள் அம்பாசிடர் காரை புதுப்பித்து உள்ளதாக செய்தியை அறிந்தேன். அதில் உங்களுடன் ஒருமுறை புதுச்சேரியில் பயணம் செய்யலாமா என்று கேட்டுள்ளார். துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan கேட்டுக்கொண்டதன்படி தனது இல்லத்தில் இருந்து புதுப்பிக்கப்பட்ட அம்பாசிடர் காரில் புறப்பட்டு ஆளுநர் மாளிகைக்கு வருகை தந்த முதலமைச்சர் ரங்கசாமி அங்கு துணைநிலை ஆளுநர் CP ராதாகிருஷ்ணனுடன் சிறிது நேரம் ஆலோசனை செய்தார். பின்பு அங்கிருந்து புறப்பட்ட இருவரும் காரின் பின்பக்கம் இருக்கையில் ஒன்றாக அமர்ந்து கடற்கரை சாலை வழியாக சென்று புதுச்சேரி நகரத்தின் முக்கிய வீதிகளின் வழியாக மீண்டும் ஆளுநர் மாளிகைக்கு வந்தனர். அப்பொழுது காரை பல இடங்களில் நிறுத்திய அவர்கள் அங்கிருந்த பொதுமக்களிடம் போட்டோ எடுத்துக்கொண்டும் செல்ஃபி எடுத்துக்கொண்டும் மகிழ்ந்தனர். ஆளுநரும் முதலமைச்சரும் ஒன்றாக புதுப்பிக்கப்பட்ட அம்பாசிடர் காரில் புதுச்சேரி நகரப் பகுதியில் வலம் வந்ததை மக்கள் பார்த்து வியந்தனர். மேலும் இந்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது.
சி மரங்க. இருக்குண்ணா, அது இருக்குண்ணா. லைட்டாக பின்னாடி வாங்கண்ணா.
வானூர் அருகே 5ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொந்தரவு செய்த லாரி ஓட்டுநர் போக்சோ சட்டத்தில் கைது. புதுச்சேரி மாநிலம் கூனிச்சம்பட்டு பகுதியை சார்ந்த 5ஆம் வகுப்பு மாணவி பள்ளி விடுமுறை என்பதனால் விழுப்புரம் மாவட்டம் திருவக்கரை பகுதியில் தனது பாட்டி வீட்டிற்கு சென்றிருந்தார். இந்த நிலையில் இன்று சிறுமி வீட்டிற்கு அருகே வெளியில் குளித்துக் கொண்டிருந்த பொழுது அந்த வழியாக வந்த லாரி ஓட்டுநர் தண்ணீர் கேட்பது போல கேட்டு அந்த சிறுமியை தூக்கி கொண்டு லாரிக்குள் சென்றுள்ளார். உடனே சிறுமி கூச்சலிடவே அருகில் இருந்தவர்கள் சிறுமியின் கூச்சல் சத்தம் கேட்டு லாரிக்குள் சென்று பார்த்தபொழுது ஓட்டுநர் சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டது தெரிய வந்தது. உடனே காவல்துறைக்கு தெரிவிக்கவே சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற கோட்டக்குப்பம் அனைத்து மகளிர் காவல் நிலைய காவலர்கள் சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு செய்த புதுச்சேரி மாநிலம் சுத்துக்கேணி பகுதியை சார்ந்த முருகன், வயது 33, போக்சோ சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஒரு இட்லிக்கு ஒரு ஈ என்று சரிசமமாக அமர்ந்திருந்ததால் அதிர்ச்சி. போட்டோ எடுக்கிறியா? எடுத்துக்க. ஈயை நான் என்ன புடிச்சா போட்டேன், அதுவா வருது, என்ன பண்றது? ஹோட்டலுக்கு சாப்பிட வந்த வாடிக்கையாளரிடம் பொறுப்பு இல்லாமல் பேசிய உரிமையாளர். புதுச்சேரியில் சாலை ஓரங்களில் உள்ள சிறிய ஹோட்டல்களில் சுத்தமான முறையில் உணவுகள் சமைப்பதில்லை என்ற பரவலாக குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. அவ்வப்பொழுது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் ஹோட்டல்களில் ஆய்வு செய்து கெட்டுப்போன பொருட்கள் மற்றும் சுத்தமாக செய்யாத தின்பண்டங்களை பறிமுதல் செய்து வருகின்றனர். ஆனாலும் சில ஹோட்டல் உரிமையாளர்கள் திருந்தாமல் வாடிக்கையாளர்கள் மீது கவனம் செலுத்தாமல் பணத்தை மட்டுமே குறிக்கோளாக எண்ணி செயல்படுவதனால் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி மிஷன் வீதி செட்டி வீதி சந்திப்பில் RS மணி என்ற இரவு நேர ஹோட்டல் ஒன்று உள்ளது. அந்த ஹோட்டலில் இரவு நேரத்தில் சப்பாத்தி, இட்லி, பரோட்டா மற்றும் சிக்கன், மட்டன் என்று வகை வகையாக செய்து பரிமாறப்படுவதனால் வாடிக்கையாளர்கள் விரும்பி சாப்பிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று இரவு இட்லி சுட்டு பெரிய பாத்திரம் முழுவதும் இட்லி இருக்க ஒரு இட்லிக்கு ஒரு ஈ என்று சரிசமமாக அமர்ந்திருந்தது. அப்பொழுது சாப்பிட வந்த ஒருவர் அதிர்ச்சி அடைந்து ஈயை பார்த்து இது என்ன என்று கேட்கும் பொழுது, நான் என்ன ஈயை புடிச்சியா போட்டேன், அதுவா வந்து உட்காருகிறது, நான் என்ன பண்றது, போட்டோ எடுக்கிறியா, எடு எடு என்று பொறுப்பில்லாமல் கடையின் உரிமையாளர் பேசுகிறார். இதனை அடுத்து அவர் இட்லி மேல் இருந்த ஈக்களை வீடியோவாக எடுத்து உன் மீது நான் புகார் கொடுக்க போகிறேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். மேலும் இரவு நேரத்தில் சாப்பிட வரும் வாடிக்கையாளர்கள் மீது அக்கறை இல்லாமல் ஈயை அகற்றாமல் இட்லிக்கு ஒரு ஈ என்று சேர்த்து பரிமாறிய சம்பவம் புதுச்சேரியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி உள்ளது.
எடுக்கிறியா?
ஆமாண்ணா.
ஆ, எடு. அதான் புடிச்சி உள்ள போகிறேன்.
சமூக சேவகர் அருண் மக்கள் பணியை பாராட்டும் வகையில் இன்று 500க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. புதுச்சேரி சமூக ஆர்வலர் அருண் கோடை காலங்களில் எளிய மக்களின் தாகம் தீர்க்கும் வகையில் கடந்த 30 நாட்களாக மோர், சர்பத், இளநீர் உள்ளிட்ட குளிர்பான வகைகள் மற்றும் பழ வகைகளை தேடி தேடி சென்று வழங்கி வந்தார். அவரது 30வது நாள் பயணத்தை பாராட்டும் வகையில் ஏழை எளிய மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வு கடற்கரை சாலை நேரு சிலை அருகே நடைபெற்றது. இதில் சுமார் 500க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மற்றும் கடற்கரைக்கு வந்த சுற்றுலா பயணிகள், ஏழை எளிய மக்கள் என்று அனைவரும் உண்டு பசியாறினர். இதில் சாம்பார், காரக்குழம்பு, ரசம், மோர், வடை, பாயசம், அப்பளம் என்று பல்வேறு வகையான அறுசுவை உணவுகள் வழங்கினார். தொடர்ந்து 200க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு இலவசமாக 1 கிலோ சர்க்கரை மற்றும் புடவைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி மற்றும் புதுச்சேரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினை சேர்ந்த மாநில நிர்வாகிகள், தொகுதி நிர்வாகிகள் என்று அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி துணைநிலை ஆளுநருடன் அதிமுகவினர் சந்திப்பு. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தல். அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் துணைநிலை ஆளுநர் CP ராதாகிருஷ்ணனை சந்தித்து மனு அளித்தனர். அப்பொழுது 2009ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்ட கட்டாய கல்வி உரிமை சட்டம் 2010இல் நாடு முழுவதும் நடைமுறைக்கு வந்தது. தமிழகத்தில் 2011இல் ஜெயலலிதா ஆட்சியில் இந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டது.
இந்தியாவில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை அமல்படுத்தாத மாநிலமாக புதுச்சேரி உள்ளது என்றும் கூறினார். கடந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் புதுச்சேரியில் மக்கள் விரோத ஆட்சி நடத்தியவர்கள் இந்த சட்டத்தை 2021 வரை அமல்படுத்தவில்லை. தற்போது என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி அமைந்து 3 ஆண்டுகள் நிறைவடைந்தும் மத்திய அரசின் இந்த சட்டத்தை யூனியன் பிரதேசமான புதுச்சேரியில் அமல்படுத்தாமல் தனியார் பள்ளி நிறுவனங்களுக்கு ஆதரவாக உள்ளது என்றார். இந்தியாவிலேயே எல்கேஜியில் இருந்து 12ஆம் வகுப்பு வரை தனியார் பள்ளிகளில் கல்வி கட்டணம் அதிகமாக வசூலிக்கும் மாநிலமாக புதுச்சேரி உள்ளது. மத்திய அரசால் ஏழை எளிய மாணவர்களின் நலனுக்காக நாடு முழுவதும் கொண்டு வரப்பட்ட கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை கடந்த 10 ஆண்டுகளாக புதுச்சேரி அரசு அமல்படுத்தாமல் இருப்பது அரசின் சட்ட விரோத செயலாகும். புதுச்சேரி சட்டமன்றத்தில் இதற்கான அரசாணையை இன்று வரை வெளியிடாமல் மத்திய அரசின் இந்த சட்டத்தையே புதுச்சேரியில் ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு அவமதித்து வருகிறது. சமூக சமுதாய நலனில் அதிக அக்கறை செலுத்தும் துணைநிலை ஆளுநர் இந்த கல்வியாண்டில் புதுச்சேரி மாநிலத்தில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை அமல்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஏழை எளிய மாணவர்களின் நலனுக்காக கேட்டுக்கொள்வதாக அதிமுக செயலாளர் அன்பழகன் கூறினார். உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு வில்லியனூர் பகுதியில் இளைஞர் அணி தலைவர் சுகுமார் ஏற்பாட்டில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. மே 28 உலக பட்டினி தினமான நேற்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் கட்டளைப்படி, கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவுறுத்தலின்படி, மாநில செயலாளர் சரவணன் ஆலோசனையின்படி வில்லியனூர் மற்றும் மங்கலம் தொகுதியின் சார்பாக சுமார் 500க்கும் மேற்பட்டோருக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதி இளைஞரணி தலைவர் சுகுமார் தலைமையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மகளிர் அணி தலைவி சத்யா, கிளை மன்ற தலைவர்கள் அருண்குமார், வசந்த் குமார், பிரதீப், ராம்கி, சஞ்சய் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி விஏஓ அலுவலகத்தில் வருமானம், ஜாதி உள்ளிட்ட சான்றிதழ் வாங்க மாணவர்களை சில மணி நேரம் காக்க வைத்து பின்பு அது சரியில்லை, இது சரியில்லை என்று அவர்களை திருப்பி அனுப்பி விடுகின்றனர். இதுபோல் ஒவ்வொரு அரசு அலுவலகத்திலும் விஏஓ அதிகாரிகள் இவ்வாறு செயல்படுவதனால் மாணவர்கள், பெற்றோர்கள் பெரும் இன்னலுக்கு ஆளாகின்றனர். தற்பொழுது அந்த வீடியோவாக சமூக வலைதளங்கள் மூலம் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
மேல்முறையீடு செய்யலாம்.
இல்லை மேடம், மேல்முறையீடு பண்ணி தான் மேடம் ரெண்டாவது வந்திருக்கோம் உங்ககிட்ட. நாங்கள் தமிழ்நாட்டில் எந்த சர்டிஃபிகேட் வச்சு இல்லை.
இல்ல, இதை அனுப்புனவர் என்ன சொன்னாருன்னா, மேல அந்த பேப்பர் காணாம போயிடுச்சு,
அந்த பேப்பர் நாங்கள் ஃபர்ஸ்ட், ஒரு நிமிஷம் மேடம், நாங்கள் வந்து கேஸ்ட் ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுற ரிசிப்ட் அதில் தான் மாட்டிருக்கு.
சொன்னாங்க.
நீங்கள் எழுதி கொடுத்தது அதில் தான் மாட்டிருக்கு. ஆர்ஐ ஆஃபீஸில் கொடுத்து காணான்ட்டாங்க. இது ரெண்டாவது அன்பரசன் அவங்க ரெடி பண்ணி இது கொடுத்தது.
அன்பரசனுக்கு நான் இன்ஃபர்மேஷன் பண்ணிட்டேன்.
இல்லை மேடம், 2021ல பாண்டிச்சேரி மைக்ரேஷன் போட்டிருக்கு.
அந்த ஃபார்ம் எடுங்க.
2021ல பாண்டிச்சேரி மைக்ரேஷன் போட்டிருக்கு.
போட்டிருக்குங்க.
இப்போ வந்து அவங்க பாண்டிச்சேரியில் இல்லைன்னு அது என்ன அர்த்தம் அது?
மேடம்?
இன்னைக்கு நான் விசாரணை பண்ணதுல
அவங்க பாண்டிச்சேரியில் இல்லை. பாப்பா வந்து 20 வருஷம் பாண்டிச்சேரியில் படிக்கல.
படிக்கல.
அவங்க பாப்பா ஆதார் கார்டு பாண்டிச்சேரியில் இல்லை, ஓட்டு பாண்டிச்சேரியில் போடல, தமிழ்நாட்டில் போடுறாங்க நீங்கள் சொல்றீங்க அதானே?
அப்படி நீங்கள் தமிழ்நாட்டில் ஓட்டு போகிறோம், தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் நீங்கள் அதை ப்ரூவ் பண்ணி அதையும் எழுதுங்க. தமிழ்நாட்டில் ஆதார் கார்டு வச்சிருக்காங்க, தமிழ்நாட்டில் வந்து ரேஷன் கார்டு வச்சிருக்காங்க, அதெல்லாம் நாங்கள் தரமானு அதையும் எழுதுங்க. ஏன் இதை மட்டும் எழுதுறீங்க?
கோர்க்காடு புஷ்பகாந்தி ஆதரவற்றோர் இல்லத்தில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மே 28 உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜயின் ஆணைக்கு இணங்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் புதுவை மாநில செயலாளர் சரவணன் ஆகியோர் வழிகாட்டுதலின்படி தமிழக வெற்றிக் கழக பிரமுகரும் பவித்ரா வெல்டிங் ஒர்க்ஸ் நிறுவனருமான ராஜவேலு ஏற்பாட்டில் கோர்க்காடு புஷ்பகாந்தி ஆதரவற்றோர் இல்லத்தில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக வில்லியனூர் தொகுதி தலைவர் பூக்கடை பிரபு கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி அன்னதானத்தை வழங்கினார். நிகழ்ச்சியில் மங்கலம் தொகுதி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் அஜித், ஜில்லா, விக்கி, போக்கிரி வேலு, பார்த்தசாரதி, சிவராமன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மீண்டும் முக்கிய செய்திகள். புதுப்பிக்கப்பட்ட அம்பாசிடர் காரில் கவர்னர், முதலமைச்சர் நகர்வலம். 10 வயது சிறுமிக்கு புதுவை லாரி டிரைவர் பாலியல் தொல்லை. கடத்த முயன்றவரை தர்ம அடி கொடுத்து போலீசில் ஒப்படைப்பு. ஒரு இட்லிக்கு ஒரு ஈ என்று சரி பாகமாக அமர்ந்திருந்ததால் அதிர்ச்சி. ஹோட்டலுக்கு சாப்பிட வந்த வாடிக்கையாளரிடம் பொறுப்பு இல்லாமல் பேசிய உரிமையாளர்.
இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.